அத்தியாயம் 225, இரத்தக்களம். குழுவின் உண்மையான மையப்புள்ளி, பாகம் 1. லாங் ஹாப்சன் மட்டுமே இரு குழுக்களிலும் ஆன்மீக ஒளிவட்டத்தை பயன்படுத்தக் கூடியவன். இது அவன் குழுவின் நலனுக்காகவே தேர்ந்தெடுத்து கற்றுக்கொண்ட ஒரு ரகசிய திறன். வண்டியின் மேற்பகுதியில் நெருக்கடி தற்காலிகமாக தீர்க்கப்பட்ட பிறகு, அவனுக்கு வேறு வழியின்றி குழுக்களின் பக்கம் திரும்பி அவற்றை வழிநடத்த வேண்டியதாயிற்று. 21வது பொதுத்தர டெமன் ஹன் குழுவாக இருந்தாலும், 4வது சிப்பாய் தர டெமன் ஹன் குழுவாக இருந்தாலும், எல்லோரும் கொலையுணர்வால் முற்றிலும் கண்மூடித்தனமாக இருந்தது தெளிவாக தெரிந்தது. 21வது குழு சற்று பரவாயில்லை. வாங் யுவான் இன்னும் தன் மாபெரும் ஆன்மீக கேடயத்தின் உண்மையான வலிமையை வெளிப்படுத்தவில்லை. சிமா சியான் தன் வெறியாட்டத்தை பயன்படுத்தாமல் தவிர்த்தான். ஆனால் 4வது சிப்பாய் தர குழுவில் லீ சின் உட்பட எல்லோரும் முழு வேகத்தில் போராடினர். பிரகாசமான ஒளிகள் தொடர்ந்து வெடித்து பேய்களை வெறித்தனமாக வெட்டி கொன்றனர். பை சியாவோமோவின் கண்கள் ஏற்கனவே சிவந்திருந்தன. மந்திரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக உச்சரித்து முள்மரங்கள் மற்றும் காட்டுத் தாவரங்களை உருவாக்கி வெறித்தனமாக தாக்கினாள். அவள் உடலைச் சுற்றி ஒரு டஜன் முள் தாக்கும் தாவரங்கள் இருந்தன. எதிரிகளை தாமதமாக்கும் விதை பைகள் 7 அல்லது 8 எண்ணிக்கையில் இருந்தன. அவளது அழகிய முகம் வெளிறிப்போயிருந்தது. ஆனால் அவள் இடைவிடாமல் மந்திரங்களை உச்சரித்து வந்தாள். சந்தேகமின்றி அவள் தன் ஆற்றலை மீறி உழைத்துவிட்டாள். இப்படியே தொடர்ந்தால் அவள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். லாங் ஹாப்சன் வண்டியிலிருந்து குதித்து வேகமாக பக்கவாட்டில் நகர்ந்து பை சியாவோமோவின் முன் சென்றான். அவளது முதுகில் தோளால் இடித்து அவளது மந்திர உச்சரிப்பை உடனடியாக நிறுத்தினான். நீ என்ன செய்யற? பை சியாவோமோ திரும்பி லாங் ஹாப்சனை நோக்கி கடுமையாக கத்தினாள். லாங் ஹாப்சன் கோபமாக பதிலளித்தான், நான் சொன்ன எச்சரிக்கையை மறந்துட்டியா? உன் ஆன்மீக ஆற்றலை சிக்கனமாக பயன்படுத்தணும்னு சொன்னேன் இல்லையா? இந்த பேய்கள் எல்லாத்தையும் நீயே கொல்ல முடியும்னு நினைக்கறியா? நம்மை பாதுகாப்பது தான் இப்போ நம்ம முதல் குறிக்கோள். விலகு. நான் என்ன செய்யணும்னு சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்கு? என் அம்மாவும் அப்பாவும் அந்த மோசமான பறவை பேய்களால் கொல்லப்பட்டாங்க, உனக்கு தெரியுமா? பின்வாங்கு, இந்த பெண்ணுக்கு உன் பாதுகாப்பு தேவையில்லை. பளார். கையை உயர்த்தி லாங் ஹாப்சென் பை சியாவோமோவை அறைந்து தரையில் விழுத்தினான். முட்டாளே, உன் உயிர் உனக்கு மட்டும் சொந்தம்னு நினைக்கறியா? இந்த குழு போரில் உனக்கு சாவு பற்றி கவலையில்லைன்னாலும் உன் தோழர்களின் மரணத்துக்கு காரணமாகலாம்னு கவலைப்படலையா? இனிமேல் நீ எந்த மந்திரமும் பயன்படுத்தக்கூடாது, இல்லைனா உன்னை அடிப்பேன். லாங் ஹாப்சனின் குரல் கேள்விக்கு இடமில்லாத கோபத்தால் நிரம்பியிருந்தது. இதைச் சொல்லிவிட்டு அவன் பக்கவாட்டில் நகர்ந்து முன்னால் பாய்ந்து டியான் யானை வரிசைக்கு உதைத்து திருப்பினான். தன் புனித ஆவி வாளை வீசி வாங் யுவான்யுவானின் கேடயத்தில் பலமாக அடித்து ஒரு பெரும் சத்தத்தை உருவாக்கினான்.
இப்பவே வரிசையில் நில்லுங்க. செத்து போகணும்னு ஆசையா? இந்த கட்டளையை வழங்கும்போது லாங் ஹாப்செனின் உடல் தங்க நிற ஒளியால் வெடித்தது. இரு கனமான வாள்களை வீசி இரு ஒளி முட்களை உருவாக்கினான். யாட்டிங்கின் உதவியால் அவை புனித வாள் ஒளி முட்களாக மாறி 7 அல்லது 8 வெறி பேய்களை ஒரே நேரத்தில் பிளந்தன. அதே நேரத்தில் அவன் உடலில் இருந்து வெயில் தீ வெளிப்பட்டு வானில் உள்ள பறவை பேய்களை நோக்கி சென்றது. இந்த தாக்குதலால் அவன் தோழர்களுக்கு சற்று ஓய்வு எடுக்கவும் மீண்டும் ஒருங்கிணைக்கவும் நேரம் கிடைத்தது. அவர்கள் ஏற்கனவே 10 நிமிடங்களாக தொடர்ந்து போராடி வந்தனர். ஆனால் இப்போது நிறுத்தியபோது எல்லோருக்கும் மூச்சு விடுவது மிகவும் கடினமாக இருந்தது தெரிந்தது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் அவர்களின் முழு வலிமையான தாக்குதல்கள் அவர்களின் உள் மற்றும் வெளி ஆன்மீக ஆற்றலை பெருமளவு பயன்படுத்தி இருந்தன. லாங் ஹாப்சென் திரும்பி அங்கிருந்த அனைவரையும் குளிர்ந்த பார்வையால் பார்த்தான். இனிமேல் என் கட்டளைகளை மீறுபவன் உடனடியாக இந்த குழுவிலிருந்து வெளியேற்றப்படுவான். திடீரென அரை மீட்டருக்கு மேல் விட்டமுள்ள ஒரு தீப்பந்து வானில் இருந்து வந்து லாங் ஹாப்சனுக்கு அருகில் விழுந்து வெடித்து பல பேய்களை அழித்தது. இந்த தீப்பந்து வண்டியின் மேல் இருந்த ஹாவ்யூவால் அவர்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. லாங் ஹாப்சன் மீண்டும் பேய்களை எதிர்கொள்ள திரும்பினான். அவன் கையில் நீலமலை ஒளியின் மலர் மறைந்து அதற்கு பதிலாக புனித ஆவி கேடயம் வந்தது. அது தோன்றியவுடன் புனித ஆவி செட்டின் துணை விளைவை வெளியிட்டு எல்லோரையும் சுற்றி ஒரு வெள்ளை மழை ஒளிவட்டமாக உருவாக்கியது. இது ஆன்மீக ஒளிவட்டத்தின் விளைவுகளை தந்தது. உடனடியாக இரு டெமன் ஹண்ட் குழுக்களின் 13 உறுப்பினர்களும் தங்கள் மூச்சு தளர்ந்ததை உணர்ந்தனர். லீ சின், யீ ஜுன், நீங்கள் வான பாதுகாப்புக்கு பொறுப்பு. லின் சின், என் சமிக்ஞையில் கூட்டமாக இருக்கும் எதிரிகளுக்கு எதிராக விரட்டல் தீ வளையத்தை விடு. டியான் யான், என்னுடன் வந்து எதிரியை எதிர்கொள். வாங் யுவான் யுவான், சிமா சியான், நீங்கள் இருவரும் பக்கவாட்டுகளை கவனிங்க. கையேர், ஹான் டாப்ஸி, சூழ்நிலைக்கு ஏற்ப உங்கள் இடத்தை மாற்றிக்கோங்க. கலைந்து போங்க. இந்த கட்டளைகள் நிச்சயமாக இரு டெமன் ஹண்ட் குழுக்களுக்குமானவை. இப்போது லாங் ஹாப்சென் உண்மையாகவே இரு குழுக்களின் கட்டுப்பாட்டை எடுத்தான். அவனது திறமையும் உறுதியும் அசாதாரணமாக இருந்தன. யாரும் அவன் வார்த்தைகளை மறுக்கத் துணியவில்லை. நான்காவது சிப்பாய் தர டெமன் ஹண்ட் குழுவில் உள்ள அனைவரையும் அவன் ஒருங்கிணைத்தான். வண்டியின் மேற்பகுதியில் அவன் போராடியதை பார்த்து லாங் ஹாப்செனின் வலிமையை அவர்கள் தெளிவாக உணர்ந்திருந்தனர். குறிப்பாக நான்காவது குழுவின் டெமன் ஹண்டர்கள் லாங் ஹாப்சென் தாங்கள் கற்பனை செய்ததை விட மிகவும் வலிமையானவன் என்பதை ஆச்சரியத்துடன் அறிந்தனர். முக்கியமாக 12 மாபெரும் பறவை பேய்கள் அழிக்கப்பட்டபோது அந்த காட்சியின் அதிர்ச்சி எந்த பேச்சையும் விட மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியது.
லாங் ஹாப்சன் வண்டியில் இருந்து குதித்து அவர்களின் போர் வரிசையில் சேர்ந்து தன் நண்பர்களையும் விடாமல் கடிந்து கொண்டபோது அவர்கள் வெறித்தனமாக போராடிய அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினான். ஆனால் அவன் சொன்னது சரி. இப்போது எதிரிகளை எவ்வளவு கொன்றோம் என்பதை போட்டியிடும் நேரமல்ல. உயிருடன் திரும்புவது தான் அவர்களின் மிக முக்கியமான முன்னுரிமை. ஆரம்பத்தில் நான்காவது சிப்பாய் தர டெமன் ஹண்ட் குழுவினர் லாங் ஹாப்சனின் கட்டளைகளை வெறும் வார்த்தைகளாகவே பார்த்தனர். அவர்கள் கண்களுக்கு முன்னால் இருந்த பேய்கள் பங்களிப்பு புள்ளிகளாக தோன்றின. பேய்களின் மீதான ஆழமான வெறுப்பு, அவர்களின் கொடூரமான நடத்தை ஆகியவற்றுடன் அவர்கள் எதிரிகளை வெறித்தனமாக வெட்டி கொல்லும் ஆசையை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த நேரத்தில் லாங் ஹாப்சன் திடீரென தோன்றி தன் மிகவும் வலிமையான தாக்குதல்களை தவிர்த்து காவல் நைட்டின் பயன்முறைக்கு மாறி புனித ஆவி கவசத்தின் துணைச் செயல்பாடு மற்றும் ஆன்மீக ஒளிவட்டத்தால் முழு குழுவையும் ஆதரித்தான். லாங் ஹாப்சனின் கண்டிப்பான கத்தல்களை கேட்டு அவர்களின் கொலையுணர்வு வேகமாக குறைந்தது. எல்லோரும் அறியாமலேயே அவனது கட்டளைகளுக்கு இணங்கினர். பாங் புனித ஆவி கேடயத்தை பயன்படுத்தி இரு வெறி பேய்களை விரட்டினான். லாங் ஹாப்சன் தாக்குதல்களை முற்றிலும் தவிர்த்து புனித ஆவி கேடயத்தையும் புனித ஆவி வாளையும் பாதுகாப்புக்கு மட்டுமே பயன்படுத்தினான். அதே நேரத்தில் தன் சொந்த வலிமையை நம்பி வரும் எதிரிகளை எதிர்கொண்டான். முந்தைய போரில் அவனது தோழர்களின் ஆற்றல் நுகர்வு மிகப்பெரியதாக இருந்தது. இப்போது அவர்களுக்கு ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்கவும் உடலை ஓய்வு செய்யவும் நேரம் தேவைப்பட்டது. இல்லையெனில் பின்னர் எப்படி தப்புவார்கள்? எனவே அவன் தன் வலிமையை மட்டுமே நம்பி தோழர்களுக்கு அதிக நேரம் வாங்க முயற்சித்தான். பின்னால் இருந்து பார்க்கும்போது லாங் ஹாப்சனின் கால்கள் ஒரு குறிப்பிட்ட தாளத்தில் நகர்ந்தன, வேகமாக, திறமையாக, முக்கியமாக சமநிலையுடன். அவன் 10 மீட்டர் அளவுக்கு நீண்டு அசையாத சுவரைப் போல இருந்தான். எதிரி எங்கு முன்னேற முயற்சித்தாலும் உடனடியாக அங்கு தோன்றி அதை தடுத்து நிறுத்தினான். தெய்வீக தடுப்பின் தங்க ஒளி அவன் உடலை தொடர்ந்து மறைத்தது. இந்த தங்க ஒளி உச்சத்தை அடையும்போது அவன் அவ்வப்போது ஒரு ஒளி முள் தாக்குதலை வெளியிட்டு பேய்களின் உயிரை அறுத்து விரைவாக பின்வாங்கினான். அவனது ஆன்மீக ஒளிவட்டம் அவர்கள் குழுவை தொடர்ந்து மறைத்திருந்தாலும் இந்த நேரத்தில் லாங் ஹாப்சன் பூமி நைட் தரத்தில் உள்ள காவல் நைட்களின் இறுதி சாதனைகளை வெளிப்படுத்தினான் என்று சொல்லலாம். ஒரு கணம் முன்பு வண்டியின் மேற்பகுதியில் அவன் ஒரு வலிமையான தாக்கும் நைட் என்பதையும் நிரூபித்திருந்தான். ஒரு குழுவில் ஒரு வலிமையான போராளியின் தாக்கம் தன்னளவில் முக்கியமல்ல, ஆனால் ஒரு சிறந்த தலைவனே குழுவின் உண்மையான மையமும் ஆன்மாவும். லாங் ஹாப்சன் இப்போது செயல் மூலம் தன் தோழர்களுக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை காட்டினான். மற்ற 12 பேரும் கோவில் கூட்டணியின் சிறந்த நபர்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அவர்கள் கண்களில் லாங் ஹாப்சன் மற்றொரு நிலையை எட்டியதாக தோன்றினான்.
கையேர் கூட இதற்கு விதிவிலக்கல்ல. ஒருவேளை சம்சார ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தினால் கையேரின் போர் வலிமை முன்பு போல லாங்ஹாப்சனை மிஞ்சக்கூடும். ஆனால் கவனிப்பு திறனிலோ தளபதியாகவோ அவள் அவனுடன் ஒப்பிட முடியாதவள். இந்த கவனிப்பு அவளது உணர்வுகளுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் முற்றிலும் புறநிலையான தீர்ப்பின் அடிப்படையில் இருந்தது. கையேர் திடீரென உணர்ந்தாள், தான் மற்றும் லாங் ஹாப்சென் இவ்வளவு நெருக்கமான உறவில் இல்லையென்றாலும் ஒரே குழுவில் இருந்தால் அவனே இறுதியாக கேப்டனாக ஆவான். அவனது வளர்ச்சி வேகம் பயமுறுத்தும் அளவுக்கு இருந்தது. வண்டியின் மேற்பகுதியில் இருந்து லின் சியாவோவும் லாங் ஹாப்சனை கவனித்து வந்தாள். 12 மாபெரும் பறவை பேய்களின் மரணம் அவளுக்கு தயாராக நிறைய நேரம் கொடுத்தது. உள்ளே வந்த சாதாரண பேய்கள் எண்ணிக்கையில் மாபெருமாக இருந்தாலும் அவளுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. இந்த இளைஞன் யார்? சிஸ்ஸின் வண்டிக்குழுவில் இப்படி ஒரு நபர் எப்போது இருந்து இருக்கிறான்? இவன் உண்மையாகவே ஐந்தாவது நிலையில் மட்டுமா இருக்கிறான்? இந்த மூன்று தலை மந்திர மிருகம் என்ன? இது எனக்கு ஏன் இப்படி பயத்தை உருவாக்குகிறது? இந்த ஆதிக்கம் நேரடியாக என் இரத்த நாளங்களில் இருந்து வருவது போல் தோன்றுகிறது. ஆனால் இல்லை, இது சாத்தியமில்லை. என் இரத்தவழி ஏற்கனவே உயர்ந்தது. மிக வலிமையான மனித வீரனின் இரத்தவழி கூட என்னை மிஞ்ச முடியாது. யூஏ இன்னும் அமைதியாக வண்டியின் மேல் அமர்ந்திருந்தாள். அவள் கண்கள் அவளுக்கு முன்னால் மிதந்து கொண்டிருந்த சுருளை உன்னிப்பாக பார்த்தன. வெளி உலகம் அவளுக்கு எந்த தொடர்பும் இல்லாதது போல இருந்தது. பண்பட்ட ஊதா நிறம் வெறித்தனமாக உயர்ந்தது. வானில் உள்ள ஊதா நிலவு மிகவும் தெளிவாக தெரிந்தது. அவளது மந்திர உச்சரிப்பு மெதுவாகி இன்னும் கனமாகியது. காற்றில் சற்று ஈரமான வாசனை தோன்றியது. இது யூயுவின் அடர்த்தியான மந்திர சாரத்தால் ஏற்பட்டது. பிரகாசமான ஊதா நிலவு மீண்டும் கருப்பு நிறமாக மாறியது. அடிவானமும் அதேபோல கருமையானது. வானில் ஒரு நீண்ட பரிதாபமான கூச்சல் ஒலித்தது. உடனடியாக ஒரு தங்க மின்னல் திடீரென எங்கிருந்தோ வந்து யூஏவை நோக்கி நேரடியாக தாக்கியது. லின் சியாவோ அதிர்ச்சியடைந்தாள். அவள் உருவம் பளிச்சிட்டு யூஏவுக்கு நோக்கப்பட்ட தாக்குதலை தடுத்தாள். அவள் கையில் உள்ள கோலில் மிகவும் தீவிரமான இரத்த நிற ஒளி ஒரு கேடய உருவத்தை எடுத்து திடீரென வந்த தங்க ஒளி கதிரை விரட்டியது. ஒரு பெரும் சத்தத்துடன் தங்க நிற பாம்புகள் எல்லா பக்கமும் சிதறின. லின் சியாவோவின் கேடயம் தகர்ந்து அவள் உடல் அந்த தங்க மின்னலால் தாக்கப்பட்டு கால்கள் தளர்ந்து வண்டியின் மேலிருந்து விழப்போனாள். வானில் ஒரு தங்க நிற உருவம் சூறாவளியைப் போல பாய்ந்தது. அது ஒரு பறவை பேயாக இருந்தது. மிகவும் பயமுறுத்தும் ஒரு பேய். அதன் முழு உடலும் பளபளப்பான தங்க நிறத்தில் இருந்தது. அதன் கையில் உள்ள ஈட்டி தங்க மின்னல் வடிவத்தில் இருந்தது.
ஏறத்தாழ 2 மீட்டர் உயரத்தில், அதற்கு முதுகில் ஒரு ஜோடி தங்க இறக்கைகள் இருந்தன, அவை பிரகாசமான தங்க மின்னலால் நிரம்பியிருந்தன. அது வேகமாக லெங் சியாவோவை நோக்கி பாய்ந்தது. தங்க பறவை பேய். முழு பறவை பேய்கள் குலத்தில் இவை மூன்று மட்டுமே இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு குலத் தலைவன். இந்த தங்க பறவை பேய் 8வது நிலையின் வலிமை இல்லாதிருக்கலாம், ஆனால் குறைந்தபட்சம் 7வது நிலையின் உச்சத்தில் இருந்தது. மின்னலை பீய்ச்சி அதன் உடல் ஆதிக்க வலிமையால் நிரம்பியிருந்தது.